பாலிவுட் திரையுலகில் முன்னணி நடிகையாக திகழ்ந்தவர்தான் நடிகை நந்திதா தாஸ். இவர் கடந்த 2000ஆம் ஆண்டு அழகி என்ற திரைப்படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமானார். அந்த திரைப்படத்தில் பார்த்திபனுடன் இணைந்து நடித்திருப்பார். அதில் இவரின் நடிப்பு ரசிகர்கள் மத்தியில் வெகுவாக பாராட்டப்பட நிலையில் சினிமாவில் தனக்கென ஒரு இடத்தையும் பிடித்துள்ளார். அதன் பிறகு மணிரத்னம் இயக்கத்தில் உருவான கன்னத்தில் முத்தமிட்டால் உள்ளிட்ட ஒரு சில தமிழ் திரைப்படங்களில் நடித்த இவர் கடந்த ஆண்டு தெலுங்கு திரைப்படம் ஒன்றில் கூட நடித்திருந்தார். இப்படி பிஸியாக நடித்து வந்த இவர் கடந்த 2002ஆம் ஆண்டு சௌமியா சென் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். ஆனால் திருமணம் முடிந்த சில வருடங்கள் மட்டுமே ஒன்றாக சேர்ந்து வாழ்ந்து வந்த இவர் சில வருடங்களில் விவாகரத்து பெற்று பிரிந்தார். அதன் பிறகு படங்களில் பிஸியாக நடித்து வந்த நிலையில் சுபோது மசகாரா என்பவருடன் மறுமணம் செய்து கொண்டார். இதனைத் தொடர்ந்து இந்த தம்பதிகளுக்கு விஹான் என்ற மகனும் உள்ளார். ஆனால் 7 வருடங்கள் மட்டுமே நீடித்தது இந்த திருமண வாழ்க்கை. சுபோது கடந்த 2017ஆம் ஆண்டு விவாகரத்து பெற்று இருவரும் பிரிந்தனர். மேலும் நடிகை நந்திதா தாஸ் அவர்கள் தெலுங்கு சினிமாவில் தற்பொழுது ஒரு சில திரைப்படங்களில் நடித்து வருகிறார். அதே சமயம் மற்ற நடிகைகளைப் போலவே இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஆக்டிவாக இருக்கும் இவர் அடிக்கடி தனது புகைப்படங்கள் மற்றும் குடும்ப புகைப்படங்களை பகிர்ந்து வருவது வழக்கம். அந்த வகையில் தற்பொழுது சில கியூட்டான புகைப்படங்களை அவர் பகிர்ந்துள்ளார். இதை பார்த்து இணையவாசிகள் பலரும் அழகி பட நடிகையா இது என ஆச்சரியத்துடன் கேட்டு வருகிறார்கள். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.